சுற்றி வளைக்கப்படும் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறது அதிமுக? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் 2016இல் ஜெயலலிதா இறந்தவுடன் வெடித்த மோதல்கள் இன்னும் ஓயவில்லை. அடித்து பிடித்து ஒரு வழியாக பொதுச் செயலாளர் பதவியில் அமர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் முழுமையாக ரூட் கிளியர் ஆகவில்லை. தேர்தல் நெருங்கும் சூழலில் EPSஐ Sengottaiyan, OPS, Dinakaran, Sasikala என பல முனைகளில் இருந்தும் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அதிமுகவின் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்? 2026 சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆட்சியை மீண்டும் பிடித்துவிட வேண்டும் என்று உறுதியோடு நிற்கிறது திமுக. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவில் இடியாப்ப சிக்கல் இன்னும் தீரவில்லை. மிஞ்சியும் கெஞ்சியும் பார்த்து மீண்டும் அதிமுகவில் அடைக்கலம் கிடைக்காத விரக்தியோடு பாஜகவும் பாதகம் செய்துவிட்ட வருத்தத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறினார் OPS. அதேபோல எங்களுக்கு துரோகம் செய்த EPS இருக்கும் பக்கம் தப்பி தவறியும் இருக்க மாட்டோம் என சபதம் போட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார் TTV Dinakaran. இந்த சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமியின் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனும் தன் பங்குக்கு நெருக்கடியை ஆரம்பித்துள்ளார். பிரிந்து சென்ற எல்லாரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கோஷத்தை வலுவாக முன்வைக்கிறார் அவர். வழக்கம் போல் சசிகலாவும் அதிமுகவை நிச்சயமாக ஒன்றிணைப்பேன் என்று அதே பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனாலும் அதிகாரப்பூர்வமாக இப்போது அதிமுகவை கையில் வைத்துள்ள எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்பும் கிடையாது, சமாதானமும் கிடையாது என கொட்டில் அடித்தாற் போல சொல்லிவிட்டார். ஆட்சியை கவிழ்க்க முயன்ற துரோகிகளுக்கு கட்சியில் மீண்டும் இடமில்லை, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம் என்று பஞ்ச் அடித்து பதற வைத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி இப்போது ஒரு கணக்கில் இருக்கிறார். அதாவது 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு 23% வாக்குகளும் பாஜக கூட்டணிக்கு 18% வாக்குகளும் கிடைத்தது. இதனால் கூட்டினால் 41% வருகிறது. அதாவது திமுக கூட்டணி பெற்ற 46% வாக்குகளுக்கு பக்கத்தில் இது வருகிறது. எனவே தற்போதைய ஆட்சிக்கு எதிரான மனநிலையும் தனது சுற்றுப்பயணத்தில் கிடைத்த எழுச்சியையும் வைத்து எடப்பாடி அடுத்த முதல்வர் நான் தான் என்று முடிவை செய்துவிட்டார் EPS. ஆனால் EPS ஒரு விஷயத்தை மறந்துவிடுகிறார். அதாவது 2024இல் அதிமுக கூட்டணியில் தேமுதிக, SDPI இருந்தது. அவர்கள் இப்போது இல்லை. அதே போல பாஜக கூட்டணியில் இருந்த பாமக, OPS, Dinakaran இப்போது அவர்களோடு இல்லை. எனவே இந்த வகையில் பார்த்தாலே 7 முதல் 10% வாக்குகள் குறையும். அதே போல 2024இல் பாஜக கூட்டணியில் இல்லாததால் கணிசமான சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவிற்கு கிடைத்துள்ளன. 2026இல் அது நிச்சயம் கிடைக்காது. எனவே அந்த வகையில் ஒரு சரிவு இருக்கும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். இதனால் வெற்றி உறுதி என்ற நிலையில் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. உறுதியான கூட்டணியோடு தெளிவான வியூகத்தோடு இறங்கினால் மட்டுமே அதிமுகவால் திமுக கூட்டணியை பலத்தோடு எதிர்க்கவே முடியும். ஆனால் அதிமுகவிலும் சரி, அதன் கூட்டணியிலும் சரி, இலையுதிர் காலம் போல எல்லோரும் உதிர்ந்து கொண்டுள்ளார்கள். எப்படி பார்த்தாலும் உட்கட்சி பிரச்சனை, விஜயின் அரசியல் வருகை ஆகியன EPSக்கு பெரும் சவாலாக மாறியிருப்பது உண்மை. அதிமுக இந்த நெருக்கடியிலிருந்து எப்படி மீளும் என பார்ப்போம். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.